அட என்னப்பா இது, இந்த டபுள் டோர் மர பீரோவில் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு தர்றாங்களா? ஸ்டீல் பீரோவுமே எடை போட்டு கிலோ வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தர்றாங்க. எங்கேயும் தானே கேட்குறீங்க? நம்ம நெய்க்காரப்பட்டி மக்கள் ஸ்டோர்ஸ்ல தானுங்க. அதுலயும் இப்போ சம்மர் ஆஃபர்ல பாத்தீங்கன்னா பேனெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபாயிலிருந்தே ஆரம்பமாகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் த்ரீ சீட்டர் சோஃபாவே வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போடலாமுங்க. இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பர்னிச்சருங்க, எலக்ட்ரானிக் ஐட்டங்கன்னு சொல்லிட்டு டிவி, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜுன்னு சொல்லி அடுக்கி குமிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆஃபர் பிரைஸ்லயும் கொடுக்குறாங்க. மக்கள் ஸ்டோர்ஸுக்கு நெய்க்காரப்பட்டிலேயே ரெண்டு கடை இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்குது, இன்னொன்று சிஎஸ்ஐ ஸ்கூல் சந்துக்குள்ள இருக்குதுங்க. இவங்ககிட்ட மரக்கட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து வாங்கலாமுங்க. மர பீரோ, ஸ்டீல் பீரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகைராவும் வச்சிருக்கிறாங்க பீரோவிலேயே. மர பீரோவில் சிங்கிள் டோர்ல எடுத்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் தானுங்க. மூணு டோர் இருக்கிற பீரோ எடுத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் ரூபாய் தானுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள், சாமி செல்ஃபெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்தே வாங்கி போடலாமுங்க. பிரீத்தி குக்கருக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடியும் போட்டிருக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு தேவைப்படுற எல்லா ஐட்டங்களும் ஏ டு ஜெட் இவங்ககிட்ட இருக்குதுங்க. நெய்க்காரப்பட்டி மக்கள் ஸ்டோர் நேரில் போய் பாருங்க.